Unite with Us சார்பில் செய்தியாளர் சந்திப்பு. விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும், கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை தடுப்பதற்கும், சமூகங்களை சுறுசுறுப்பான சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள அதிகாரமளிப்பதற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புதிய முயற்சியான Unite with Us இன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை செய்தியாளர்கள் மத்தியில் வெளியிட்டது. சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் மஞ்சு சின்ஹா, குல்மோகர் மைத்ரி, டாக்டர் வாணி, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி புற்றுநோயியல், கார்த்திகேயன் மெட்ரோ ஹவுசிங் சொசைட்டி, பிரபு FAIRA ஆலோசனைக் குழு, ஜெயஸ்ரீ சமூக ஆர்வலர்கள், லட்சுமி பிரியா சமூக ஆர்வலர்கள், ஜான் கால்வின் ஜெஸ்ட் என்டர்டெயின்மென்ட் ஆகியோர் பங்கேற்றனர். செய்தியாளர்களிடம் அவர்கள் பேசும்போது, குல்மோகர் மைத்ரி மற்றும் ஜெஸ்ட் என்டர்டெயின்மென்ட்டுடன் இணைந்து Unite with Us கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு முயற்சி மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஸ்ரீ லியோ முத்து உட்புற அரங்கம், ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரி, மேற்கு தாம்பரம், சென்னையில் நடைபெறவுள்ளது. இதில் தமிழ்நாடு மாநில அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் இந்த முயற்சியில் பங்கேற்பார்கள். இரண்டு மாண்புமிகு மத்திய அமைச்சர்கள் இந்த முயற்சியில் பங்கேற்பார்கள். மாநில அரசு, மத்திய அரசு, ஆயுதப்படைகள், மருத்துவம் போன்ற பிற விருந்தினர்கள், தொழில் வல்லுநர்கள், கல்வியாளர்கள் போன்றவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்தனர்.
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடம் வந்து பீகாரில் பெரிய லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த கேன்சர் அவேர்னஸை. First time in Tamil Nadu. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய லார்ஜஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் மார்ச் ரெண்டாம் தேதி நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பத்தாயிரம் குழந்தைங்களுக்கு கேன்சரோட அவேர்னஸை வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த நிகழ்வுல பங்கு பெறுவதற்காக நம்ம டாக்டர் மேடம், லாயர் மேடம், நம்ம பிரபு சார் இப்படி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொரு அடிக்கோ கடைக்கோடி மக்களுக்கு இந்த கேன்சர் பற்றி அவேர்னஸ் எடுத்துட்டு போய் சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் பண்ணுறோம் சாய்ராம் காலேஜில். இதுக்கு இரண்டு மத்திய அமைச்சர்கள் கலந்து கொள்றதா இருக்காங்க. நம்ம ஸ்டேட்ல இருந்தும் அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க. இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை கடைக்கோடி மக்கள் எல்லாத்துக்கும் கொண்டு போய் ஊடக நண்பர்கள் அனைவரும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என் நன்றியை முதல் தெரிவிச்சுக்கிறேன். கேன்சரை பத்தி அனைவரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக அந்த ஊடக நண்பர்கள் இருக்கிறதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.